Nellai Royal கிங்ஸ்ல ஒரு பக்கம் இருக்காய, இன்னொரு பக்கம் திருப்பூர் தமிழன்ஸ். இந்த ரெண்டு யங்ஸ்டர்ஸ் உள்ளங்களை கொள்ளை அடிச்சிருக்காங்க இந்த சீசன் அவங்களோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் மூலம். நாங்க நிறைய 4 6 பார்க்கணும். அமித் சாத்விக் சாத்வீகமா இல்லாம பயானகமா உங்க ஆட்டத்தை காமிங்க. போல்டு எப்பா பயானகத்தை செரியன் காமிச்சிட்டாரு. என்ன ஸ்டார்ட் இது! எப்பா ஒரு ஸ்டம்ப் படுத்துருச்சு, இன்னொரு ஸ்டம்ப் சாஞ்சிருச்சு. 0 for 1.
இங்கே பார், ராதாகிருஷ்ணன் முதல் பந்து பவுண்டரி எடுத்தாரு.
பட்டாசு நம்மளை நோக்கி வருது. இங்க வந்தா நான் புடிச்சிருவேன். ஆனா என்ன கடந்து போயிருச்சு அந்த பந்து. ஷேரான் பிளை யானை பலம் கொண்ட சிக்ஸர் அடிச்சிருக்காரு ரஹேஜா. இந்த முறை லெக் சைடுல துஷார் ரஹேஜா இன்னொரு ஷேரான் பிளை சூப்பர் சிக்ஸ் யானையின் வலிமையோட அடிச்சிருக்காரு அண்ணே. இந்த சீசன் துஷார் ரஹேஜாவோட best season, one of the best பிளேயர்ஸா இருக்காரு. ஆனா இந்த பேஸ்ல ஷார்ட் பால் ட்ரை பண்ணாரு, அதுவும் பவுண்டரி நோக்கி தான் போயிருக்கு. லெக் சைடுல கடாசியாச்சு. இன்னொரு ஷேரான் பிளை சிக்ஸ் கரெக்டா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயே விழுந்திருக்கு. ரஹேஜாவை எப்படின்னே நிறுத்துறது?
எக்ஸாக்டா. பட் இங்க ராதாகிருஷ்ணனும் ஆரம்பிச்சிருக்காரு. காத்துல போயிருக்கு, ஆனா ஃபீல்டரை கிளியர் பண்ணி பந்து பவுண்டரிக்கு ஓடுமா? பறந்துட வேணாம், ஃப்ரீ ஹிட் எங்க வேணா அடிக்கலாம். அடிச்சிருக்காரு, எங்கேயோ அடிச்சிருக்காரு, பவுண்டரி வரும் இன்ஃபேக்ட். ஆனா இது அவுட்டா? எஸ்! அங்க இவ்வளவு நேரம் எல்லாரும் ரவுண்டு கட்டி பேசினாங்க, அதுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ கிடைச்சிருக்கு. துஷார் ரஹேஜாவோட அதிரடியான ஆட்டம் முடிவுக்கு வருது, முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.
நல்ல innings, 41 of 13, 64 for 2.
இது ஸ்வீப் பண்ணியிருக்காரு அண்ட் கிடைக்கும் பவுண்டரி. மறுபடியும் ஸ்வீப் பண்ணியிருக்காரு, இம்முறை அதே ரிசல்ட் ஆன் the wicket. ஆனா இம்முறை நேரா ஆடி இருக்காரு, சேஃபான ஆப்ஷன். அதன் காரணமாக ஹேட்ரிக் ஆஃப் ஃபோர்ஸ். கரெக்ட், இந்த மாதிரி ஷாட்ஸ் இருந்ததுன்னா எதுவுமே வேணாங்க.
லாங்குவேஜும் இருக்கணும்.
செம்ம டைமிங் எப்பா. ராதாகிருஷ்ணன் இந்த சிங்கிளோட தன்னோட அரை சதத்தை பதிவு செய்யறாரு. இன்னொரு இம்ப்ரெசிவ் யங்ஸ்டர் இந்த திருப்பூர் டீம்ல. அவரோட 4வது ஹாஃப் செஞ்சுரி. ரொம்ப ஷார்ட், அதுல கிடைச்சிருக்கு விக்கெட். ஆட ராதாகிருஷ்ணன் இருக்கிற நல்ல நல்ல பந்துகளை பவுண்டரி பக்கம் விளாசினவர். ஒரு ஷார்ட் வைட் பாலுக்கு அருண் கார்த்திகை தேடி கேட்ச் கொடுத்திருக்காரு.
அன்பார்ச்சுனேட்லி அவுட் ஆயிட்டு போற நல்ல இன்னிங்ஸ் ராதாகிருஷ்ணன். 50 ரனுக்கு அவுட், 102க்கு 3.
இன்சைட் அவுட், நல்ல ஷாட், கேப்பை பிக் பண்ணிருக்காரு. நேரா அடிச்சிருக்காரு, லாங் ஆன தாண்டி போயாச்சு 6. ஒரு செகண்ட் நினைச்சோம் லாங் ஆன் கைக்கே போகுமான்னு, இல்ல அதையும் தாண்டி புனிதமானதுன்னு அடிச்சிருக்காரு.
இப்ப பவுண்டரி கிடைச்சிரும். பாயிண்ட்ல என்ன கேட்ச்! எப்பா அஜிதேஷ் இந்த எஃபர்ட் நினைச்சு ஜான்டி ரோட்ஸே பெருமைப்படலாம். ஏற்கனவே ஸ்டன்னிங் ஃபீல்டிங் எஃபர்ட் ஒன்று பார்த்தோம்.
அனிருத் 14க்கு அவுட், 123க்கு 4.
பட் இது பெரிய ஷாட்டுங்க. ஃபீல்டர் அண்டர்நீத் இருக்காங்க, எடுத்தாச்சு. டிஸ்டன்ஸ் இல்ல, ஏன்னா மேல அடிச்ச உடனே ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைச்சோம். பட் நிதிஷ் ராஜகோபால் ரொம்ப நல்லா catch.
Sai Kishore gone, 44 ball 100 கிடையாது for 2, 126 for 5. அச்சாருங்க, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு செம்ம six, inside out shot, over extra cover. Mohammed Ali super strike.
எப்பவுமே ஒரு ஸ்பின்னர் விரும்பக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ லேட்டாக போட முடியும் மேட்ச்ல அப்படின்னு தான் யோசிப்பாங்க. எப்பா என்ன ஷாட் இது? செம்ம ஷாட்டுப்பா.
என்ன ஷாட்டுங்க இது! சூரியகுமார் யாதவ ஞாபகப்படுத்துற மாதிரியான ஷாட்டிங் ஆடி இருக்காரு. சூப்பர்வான ஷாட். ஃபைன் லெக் வந்து ஒரு ஸ்பெக்டேட்டரா மட்டும் நிக்கணும், ஏன்னா அவரை தாண்டி போயிருக்கு பந்து ஃபார் சிக்ஸ். அதே ஸ்லோவர் பால் தான், அதன் காரணமாக மேல் அடிக்க பார்த்திருக்கார், படல சரியாக. சிலம்பரசன் ஓடுகிறார் அண்ட் எடுத்துறார் கேட்ச். என்ன கேட்ச் இது! டெஃபினட்டா ஈஸி கிடையாது. போலிங் போட்டு அவ்வளவு தூரம் கவர் பண்ணி விண்டுக்கு எதிராக மோதி கடைசியாக சூப்பரான கேட்ச் எடுத்திருக்காரு சிலம்பரசன்.
182 for 6, Mohammed Ali 35.
இது பட்டிருக்கே, நோ லுக் சிக்ஸ். இது எங்கேயும் பார்க்க வேணாம் நீங்க, ஏன்னா பந்து போகிறது சிக்ஸ்ல. பாப்பாப்பா என்ன அடி, சரியான ஷாட் கணேஷ் கிட்ட இருந்து. அது ஹோம் டீம் Nellaiயா இருந்தாலும் சரி, இது சரியா படல, சரியா படல. மிட் ஆஃப்ல ஃபீல்டர் இருக்காரு, ஆனா தவற விட்டுருக்காரு. என்னங்க இது? கேப்டன் கேபி அருண் கார்த்திக் தவற விட்டுருக்காரு. ரன் அவுட் நடந்திருக்கு, பட் பரவாயில்ல, ஏன்னா கணேஷ் ஸ்ட்ரைக்கர்ஸ் எண்ட்ல போயாச்சு. மதிவாணன் அவர் ஒரு சிங்கிள் கொடுத்து அவரோட வேலை முடிஞ்சிருச்சு. கடைசி பந்து ஃபேஸ் பண்றதுக்கு இருக்காரு கணேஷ். மதிவாணன் ஒரு ரன், 189க்கு 7. மறுபடியும் ஸ்லோவர் பால் தான், ஆனா இம்முறை ஃபீல்டர் இருக்காரு. சரியான கேட்ச் இது. சோனு யாதவ் நிறைய டிஸ்டன்ஸ் கவர் பண்ணி அவர் அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணி கவு கார்னர் வரையும் ஓடி போனாரு லாங் ஆன்ல இருந்து. சரியான catch.
Still a good score, 189 for 8 முடிச்சிருக்காங்க விஷ்ணு ஆஃப்டர் 20 overs.
So 190 ரன்கள் தேவை இந்த மேட்ச் ஜெயிக்க. Home team Nellai Royal Kings one last time திருநெல்வேலியில களம் இறங்க போறாங்க. என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். The chase on the other side.
மொத பாலே கால்ல விக்கெட் விழ போகுதா? இல்ல, சிக்ஸ். மதிவாணன் அதை ஃபர்ஸ்ட் சரியா பிக் பண்ணல. கேட்சபிளா இருந்துச்சான்னு ரீப்ளேல பாப்போம் நானே. ஆனா சூப்பர் ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு அருண் கார்த்திக். எடுத்தோடனே ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ்.
இப்ப அவுட்டு, இப்ப அவுட். போன தடவை தப்பிச்சவர் இந்த தடவை தப்பிக்க முடியல. Ajitesh golden duck.
Ajitesh gone. First ball 0, 8 for 1.
Edge out, out. நட்ராஜனுக்கு wicket carry ஆயிருக்கு. ஸ்லிப்ல ஸ்மார்ட்டான கேட்ச். இதோட நட்ராஜன் TNPL 50 விக்கெட்டுகளை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. Brilliant bowling.
Nitish Rajagopal இம்பாக்டே create பண்ணாம 1க்கு காலி. 16 for 2.
Short ball full power கொடுத்தாரு.
நேர அடிச்சிருக்காரு. சேஃபஸ்ட் ஆப்ஷன் அண்ட் அதுக்கு நிச்சயமான முறையில பவுண்டரியும் வந்து சேரும். ஆன் சைடுல கேப்ப பெர்ஃபெக்ட்டா ஃபைண்ட் பண்ணிருக்காரு, அடிச்சிருக்காரு. சரியான ஷாட் அண்ட் கான். அருண் குமாரோட விக்கெட்டை வீழ்த்தி இருக்கார் கேப்டன் சாய் கிஷோர். வந்த முதல் ஓவர் மூணாவது பால்
Arun Kumar out for 6, 56 for 3.
Capitalise பண்ண நினைச்சிருக்காரு, அதன் காரணமாக அடிச்சிருக்காரு நேரா. என்ன ஷாட் இது! ஷாரோன் பிளாய் சூப்பர் சிக்ஸ், யானை பலம் கொண்டு அடிச்ச shot from Hrithik Eswaran. Edge, ஆனா ரன்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு முயற்சி இருந்தது ஸ்டாப் பண்ண, பட் பவுண்டரி ஸ்டாப் பண்ண முடியாது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நட்ராஜன் ஒரு ஓவர் தான் போட்டிருக்காரு. 50 for Arun Karthik. ஒரு captain leading from the front, பிரமாதமாக ஆடிருக்காரு. அண்டர் ப்ரெஷர் ஹியூஜ் ஸ்கோரை சேஸ் பண்றாரு.
ஏப்பா சொல்லி முடிக்கல, அப்பதான் பேசிட்டு இருந்தோம். நட்டு வந்தா ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுப்பாரு, அவருக்கு ஒரு ஓவர் கொடுங்கன்றத பேசிட்டு இருந்தோம்.
கேபி அருண் கார்த்திக் 51க்கு அவுட்டு. நல்ல இன்னிங்ஸ், பட் ரொம்ப ட்ரபிள்ல இருக்காங்க. 79 for 4 NRK. பாருங்க, அவுட்டா? இன்னொரு விக்கெட்டா? சிக்ஸா? சிக்ஸுங்க. ஸ்டாண்ட் அண்ட் டெலிவருங்க. நல்ல ஷாட் இது. Straight down the ground, boundary straight as an arrow.
நேரா அடிச்சிருக்காரு, பவர்ஃபுல்லா அடிச்சிருக்காரு ரித்திக் ஈஸ்வரன். செம்ம ஷாட் எப்பா!
இந்த டோர்னமெண்ட் வந்து திண்டுக்கல். ஆஹா, சிக்ஸ்!
நம்மள நோக்கி வருதா? எங்களுக்கு ஜஸ்ட் கீழே போயிருக்கு. Super shot Hrithik Eswaran. ஈஸ்வரா வானும் மண்ணும் ஹேண்ட் செக் பண்ணது உன்னால் ஈஸ்வரா, உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு Nellai. சோனு யாதவ் முட்டி போட்டு அடிச்சிருக்காரு. 6 தான். பயங்கரமா அடிச்சாரு. சூப்பர் கேட்ச் நினைக்கிறேன் கிரௌடுல. நான் இந்த பாலுக்கு அடியில எலிவேஷன் கிடைக்கணும்ன்றதால ஒரு பின்னங்கால்ல முட்டி போட்டாரு. சூப்பரா இருந்துச்சு. Full toss ball Amit Sathvik boundary தடுக்கல. ஃபர்ஸ்ட் கேட்சுக்கு போலாமான்னு ஒரு டவுட் இருந்துச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் வேணான்னு நின்னாரு. 1 பவுன்ஸ் 4 போயிருக்கு. ஆனா அதை விட முக்கியம் ரித்திக் ஈஸ்வரனுக்கு தன்னோட முதல் ஹாஃப் செஞ்சுரி கிடைச்சிருக்கு TNPL கரியர்ல. இது அதையும் தாண்டி நம்மளை நோக்கி வருது. காம்பாக்ஸ் அச்சோ என் தலைக்கு மேல போயிருச்சே.
சோனு யாதவ் நட்ராஜனா இருந்துக்கோங்க, யாரா வேணாலும் இருந்துக்கோங்க, நான் அடிக்க போறேன்னு அடிச்சிருக்காரு. இந்த பக்கமும் அடி. இது அபாரமான பேட்டிங்.
வைடு தான் கொடுத்துருக்காரு.
அடுத்த பால் ஃபுல் டாஸ். இது ஃபீல்டரை தேடி போகுது. ராதாகிருஷ்ணன் அந்த கேட்ச பிடிச்சிருக்காரு. சோனு யாதவோட விக்கெட் காலி. இதுதான் டர்னிங் பாயிண்டா? நடராஜன்.
Sonu Yadav 40, 164 for 5.
NS Harish அதை கன்வெர்ட் பண்ணி அடிக்க நினைச்சிருக்காரு. அவுட் ஆக போறாரு. அஜித் ராம் அருமையா பிடிச்சாரு. கரெக்டா லைன் அப் பண்ணாரு. ஈஸியான கேட்ச் அவருக்கு. இன்னொரு விக்கெட் விழுந்திருக்கு. NS Harish out.
Harish காலி 166 for 6.
முட்டி போட்டு அடிச்சிருக்காரு. ஆஃப் சைட்ல மதிவாணன் பால் கடியில வராரு, பிடிச்சிட்டாரு. Super catch. Probably இதுதான் மேட்ச். மதிவாணன் ரொம்ப அருமையா ஜட்ஜ் பண்ணி இந்த கேட்சை பிடிச்சிருக்காரு.
59 super innings Rithik, 167 for 7. இன்னொன்று அவுட்டு காலி.
மோகித் ஹரிஹரன் அதே பேட்டர்ன் தானே. ஒரே ஓவர்ல மூணாவது விக்கெட்டா? சாய் கிஷோர் அருமையா ஜட்ஜ் பண்ணிட்டாரு. 3 விக்கெட் ஓவர் இன்னொரு முறை இந்த TNPL இம்முறை அதை கொடுத்திருக்கிறது ரோஹித் ராமலிங்கம்.
ரெண்டு ஓவரில் காட்சிகள் மாறிவிட்டன. 168 for 8 Nellai. இன்னொன்று காலியா?
இன்னொன்னு காலி.
இல்லப்பா, தாண்டி போயிருக்கு, தாண்டி போயிருக்கு. இல்லை புடிச்சிட்டாரு. ஐயா, அவர் தாண்டி போயிட்டாரு.
ஆனா லகான் பட கிளைமாக்ஸ் அரங்கேறி இருக்கு. அமித் சாத்விக் இந்த தவற பண்ணது. அண்ணே போட்டி முடியலையோ? 4 பால் 15.
பட் எனிவே போல்டு முடிஞ்சு போச்சு.
இனிமே நான் அவங்கள நம்புறதா இல்ல சாத்விக்னு சொல்லிட்டு இவரே ஸ்டம்பை பார்த்து போட்டு அவுட் ஆக்கிட்டாரு லக்ஷய் ஜெயின.
175 for 9. Nellai எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்சை ஒரு கிட்டத்தட்ட 3 ஓவரில் இழந்துட்டாங்க. கடைசி சிக்ஸா முத்து?
இல்லனே, ஆமாண்ணே 6. கடைசி பால் 6. திருப்பூர் 5 ரன் வித்தியாசம் தான் இந்த போட்டியை தோத்துருக்காங்க. ஒரு பால் இங்க அங்கன்னு கிடைச்சிருந்தா கூட மேட்சை ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க நெல்லை. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு வெற்றி என்பது இல்லை.
செம மேட்சுங்க, சூப்பரான மேட்ச்சு. போட்டி சுருக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, திருப்பூர் தமிழன்ஸ் முதல்ல பேட்டிங் ஆடினாங்க 189 for 8. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா துஷார் ரஹேஜா, ராதாகிருஷ்ணன் அவங்களாம். இந்த பக்கம் சிம்பு செம பவுலிங் போட்டார். Silambarasan Nellai Royal Kings almost பிடிச்சிட்டாங்க. ஆனால் கடைசியில் கோட்டை விட்டா மாதிரி ஒரு செம்ம க்ளோஸ் மேட்ச் 184 for 9 முடிச்சிருக்காங்க.